மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு, இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு எவ்வாறாக இருப்பார்கள் அப்படின்னா, நிறைய மனக்குழப்பம், நிறைய சஞ்சலம், விரக்தி, வேதனை, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு சார், இதெல்லாம் எனக்கு இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் மனக்குழப்பத்தில் இருக்கிறேன், ஒரு விதமான படபடப்பாக இருக்குது, ஒரு மன நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது, இதிலிருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்றதெல்லாம் கேள்வியாக இருக்கும். இதனால் ஆயிடுச்சா, அதனால் ஆயிடுச்சா, அந்த மாதிரியா, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். உங்கள் எண்ணத்தை எல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சுருங்க. குலதெய்வ வழிபாட்டு போய் பண்ணுங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டில் இஷ்ட தெய்வம் அதில் போய் அமைதியாக உட்காருங்க. சந்தோஷமாக நீங்கள் உங்களை அழகாக பாருங்கள். உங்கள் சந்தோஷமாக இருங்க. நான் சந்தோஷமாக இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க உங்கள் குலதெய்வ வழிபாட்டில் அமைதியாக போய் உட்காந்து உங்கள் குலதெய்வத்தை ஒரு 10 நிமிஷம் கண்ணார பாருங்கள். உங்களுடைய மனக்கவலைகள் தீரும், சஞ்சலங்கள் குழப்பங்கள் அனைத்தும் போகும், உங்களுக்கு யோகம் கிட்டும், பாக்கியம் பெருகும். ஆனால் மனக்குழப்பங்கள் தீர உங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். யோகம் பாக்கியம் பலம் வந்து சேரக்கூடியதாக இருக்கும்.